Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ வந்து மார்ச் முடிஞ்சிருச்சு, ஏப்ரல் பிறக்க போகுதுன்னு ஒரு நாள் ரெண்டு நாளில் கடுமையான சூடு, வெப்பம் தாங்க முடியலை. ஆனால் ஒவ்வொரு வருஷம் மக்கள் இப்படி தான் சொல்கிறது, அட்டே அப்பா போன வருஷத்தோட இந்த வருஷம் கடுமையாக இருக்குண்டு. இந்த அரசியல் சூட்டை சூடு இதை விட மோசமாக இருக்குங்க. சூரிய சூட்டை விட அரசியல் சூடு கடுமையாக இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத செய்தியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுவரை எடுக்காத புது முடிவை எடுத்துட்டார் சீமானுங்கிற ஒரு செய்தி வருது. அதிமுக கழட்டி விட்ட விஜய் கதிகலங்கி நிற்கிறாருன்னு இன்னொரு செய்தி. எடப்பாடிக்கு சீமான் கொடுத்த சூப்பர் ஐடியான்னு அது ஒரு செய்தி. தவெக வந்து என்னடா நம்ம இப்படி அதிமுக நம்ம பக்கம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், இப்போ இல்லாமல் போச்சேன்ட்டு விஜய்க்கு விஜய் வந்து விஜய் என்ன பண்ணியிருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமியை சீமான்ட்ட தூது விட்டுருக்காரு, அண்ணன் எப்படியா சரி கட்டுங்கண்டு. அவர் போன உடனே சீமானுக்கு கோபம் வந்துருச்சு. ஓ எனக்கு என்ன இப்போ தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா, போங்கய்யா அப்படின்ட்டு விரட்டி விட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி. என்னங்க நீங்கள் பாட்டுக்கு ப பல மாதிரி நடக்கிறீங்க, நாங்கள் சொன்னபடி தாங்க நடக்கிறோன்னு சொல்லி உத்தரவு போட்ட பிஜேபி, ஓகே சார் அதேபடி தான் சார் நடப்பேன்னு எஸ் போட்ட சீமான். இப்படி ஏகப்பட்ட செய்திகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் சுட சுட வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து மாண்புமிகு edappadi palanisamy அவர்கள் வந்து டெல்லியில் போயிட்டு, அவர் வேறு எதுக்கும் போகலை, அவங்க கட்சி கட்டடத்தை போய் பார்க்க தான் போயிருக்காரு. அது வேற ஒரு பெரிய சர்ச்சையாக இப்போ மூணு நாலு நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் என்னங்கிறத சில நிமிஷம் நம்ம அப்படியே உள்ளது உள்ளபடி அப்படியே உங்களோட பகிர்ந்துக்குவோம். இதெல்லாம் நீங்கள் கவனமாக கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோடைய அரசியல் கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரிய வந்துடும். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கூட நீங்கள் நான் வந்து நம்ம அந்த உள்ளத்திலுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு புது முடிவு எடுத்திருக்காரு. அது என்ன புது முடிவு? இது வரைக்கும் கூட்டணிங்கிற பேச்சே இல்லை, தனிச்சு தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர். அப்பா வேணாம் சாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைப்போங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அது என்னங்க திடீர்னு எப்படி வந்தாருன்னு கேட்குறீங்களா? இவ்வளோ நாள் அவருடைய தம்பிமார்கள் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, அவர் கேட்கல. என்னப்பா அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ம நின்று நின்று தோற்று போகிறோன்னு ரொம்ப பேர் போயிட்ட பிறகு அவருடைய மனைவி இருக்காங்கல்ல, அண்ணி கயல்விழி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்காங்க, அட என்னையா அரசியல் பண்ணுறா? ஏன்னா அவங்களும் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியுடைய மகதான காளிமுத்து அவர்களுடைய மகள், வழக்கறிஞர், அவங்களுக்கு ஓரளவு ஐடியா இருக்கும்ல. சொல்லியிருக்காங்க, அட ஏங்க சும்மா தேவையில்லாமல் தனிச்சு தனிச்சு நிற்கிறீங்க, பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சி தொடங்கியிருக்கியோ, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, எங்கேயுமே ஒரு வெல்ற வாய்ப்பே இல்லாமல் போகுது. இப்படியே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற ஆளும் ஓடி போயிடுவாங்க. அரசியல்னால அதிகாரம் வேணுங்க, கூட்டணிக்கு போங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அண்ணனுக்கு வந்து அது ஃப்ளாஷ் ஆயிருக்கான். சரிதானே, முடிவை மாற்றிட்டார். மாற்றின பிறகு அவருக்கு என்ன யோசனை, அப்போ எந்த பக்கம் போகிறது, எங்கே கூட்டணி போகிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம். கண்டிப்பாக திமுக பக்கம் போக முடியாது. ஏன்னா இப்போ திமுகவை கழுவி ஊற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அதையெல்லாம் விட முக்கியமாக பெரியார் அவர்களை வந்து ரொம்ப அதாவது குறைச்சி பேசிட்டார். நல்லா நம்மளுக்கெல்லாம் தெரியும், அதை பற்றி இப்போ விரிவாக பேச வேணாம். பெரியாரை வந்து பெரிய என்ன இப்போ ஈரோட்டு பெரிய வெங்காயங்கிற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசிட்டார். அதனால் திமுக பக்கம் போக முடியாது, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. சரி, அதிமுக பக்கம் போகலாமாண்டாலும் அதிமுகவையும் கிட்டத்தட்ட நம்ம சேர்ந்துட்டோம்னா அவங்களும் பெரியாரை சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அந்த அதிமுகவில் உள்ள ஒரு சில ஆளுங்க ஏன்னா எங்கள் பெரியாரை திட்டிவிட்டு இப்போ எங்கள்கிட்ட வந்து கூட்டணி சேர்த்தாண்டு ஆப்போசிட் பண்ணாலும் சிக்கலாக போயிருமே, அங்கிட்டும் போக முடியாது. சரி, தம்பி விஜய்கிட்ட போகலாமாண்டா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தம்பி அனுப்பிச்சாரு ஜான ஆரோக்கியசாமியை, நம்ம வேறு கெத்தாக பேசி திட்டி அனுப்பிச்சிட்டு போகலாம் போயா, என்னை இப்போத்தான் உனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சான்னு அனுப்பிச்சிட்டான். ஸோ அங்கிட்டும் போக முடியாது. இப்போ எங்கிட்டு போகலாம்? ஒரே வழி நம்மளுக்கு உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கிற பாஜக தாங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அதிர்ச்சியாக இருக்கா அவங்களுக்கு? உண்மை அதுதாங்க. அப்போ பாஜக அங்கேன்னு சொல்லிட்டாங்க, என்னங்க நீங்கள் பாட்டுக்கு ஒரு மாதிரியாக தெரிறீங்க, நாங்கள் சொல்கிறபடி தாங்க கேட்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவு டெல்லியிலேருந்து வந்து ஓகே சார் ஆங்க அப்படியே தான் அப்படின்னு இவரும் சிக்னல் கொடுத்துட்டாரு. அப்போ வெரி சூன் என்ன அறிவிப்பு வரப்போகுதுன்னா, பாஜகவில் அர தேர்தல் கூட்டணி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற அறிவிப்பு வெகு விரைவில் வரும் பாருங்க, நீங்கள் கேளுங்க அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. சொல்கிறத தான் நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப இவர் தான் போயிட்டார், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் டெல்லிக்கு போயிட்டு கட்டடத்தை பார்க்க போகிறேன்ட்டு அமித்ஷாவை பார்த்து பேசியிருக்காரு. அதை பற்றி என்னங்கன்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதுவும் இதில் அப்படி கோத்து தான் வருது. அது எப்படி கோத்து வருதுன்னா, இப்போ தமிழ்நாட்டில் சட்டமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கு. சட்டமன்றம் நடக்கிறப்ப பொறுப்பான எதிர்கட்சி கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு எம்எல்ஏக்களை வச்சிருக்க எதிர்கட்சியுடைய தலைவர் மாண்புமிகு edappadi palanisamy அவர்கள் சட்டமன்றத்தில் இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான பிரச்சனைகள், நம்ம அவங்க எம்எல்ஏக்களுடைய தொகுதிகளில் உள்ள பிரச்சனைகள், பொது பிரச்சனைகள், நாட்டு பிரச்சனை எல்லாத்தையும் எடுத்து பேச வேண்டிய பொறுப்பில் இருக்கிற edappadi palanisamy அவர்கள் வந்து இந்த சட்டமன்றத்தில் கூட்டத்துக்கு அட்டன் பண்ணாமல் இவர் திடீர்னு டெல்லிக்கு போகிறாரு. எதுக்கு போகிறாராம்? அங்கே டெல்லியில் இவங்க ஆஃபீஸ் கட்டியிருக்காங்களாம்ல, அதெல்லாம் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக பெயிண்ட் அடிச்சிருக்கா, ஜன்னல் சரியாக இருக்கா, கதவு நல்லா இருக்கான்னு பார்க்க போகிறாராம் அப்படின்னு அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. இது நம்புறபடியாங்க இருக்குன்னு பலரும் சொல்கிறாங்க. இதில் இன்னொரு கூத்து பாருங்க, சட்டமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mk stalin சொல்கிறாரு அதிமுக காரங்களை பார்த்து, ஐயா உங்கள் பொதுச் செயலாளர் டெல்லி போயிட்டாரு, அவர் எதுக்கு போயிருக்கான்னு எங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு எட்டு அமித்ஷா போய் பார்க்க சொல்லுங்கள், பார்த்துட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி இது இந்த போக்குவரத்து இதெல்லாம் கொஞ்சம் பேச சொல்லுங்கப்பா அப்படின்னு போட்ட உடனே தான் அதிமுக மேலாம் முழிக்கிறாங்களா. ஆமாம் ஐயா, இன்றைக்கி ஆளை காணா தலைவரை எங்கேன்னு பார்த்தா டெல்லிக்கு போயிட்டாரா, நம்மள்ட்ட எல்லாம் சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு ரொம்ப பேர் திரு திருன்னு முழிக்க, சிலருக்கு உள்ளுக்குள்ளே கோவம், ஓ ஏதோ வேறு பிளான் நடக்குது அப்படின்னு அவங்க ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ edappadi palanisamy என்ன பண்ணுறாரு, ஒரு அஞ்சு பேரோட வேலுமணி உள்ளிட்ட ஒரு அஞ்சு பேரோட போய் டெல்லியில் விட்டு இறங்கினோடனே பிரசுக்காரங்க இவங்க சும்மா இருப்பாங்களா, எல்லாரும் ஒடியாறாங்க, சார் சார் வாங்க, எதுக்கு வந்தீங்க டெல்லிக்கு, ஆ இவனோன்னு. அட ஒன்றும் இல்லைப்பா, எங்கள் கட்டடத்தை பார்க்க வந்தோம். இல்லையே அப்படி தெரியலையே, அதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டியல, வேறு எதுவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு ஓடிட்டார் செய்தியே சொல்லாமல்.
அப்புறம் பார்த்தா அமித்ஷாவை சந்திக்கிறாரு. இந்த அஞ்சாறு பேரும் போயிட்டு அமித்ஷாவை பார்த்து ஒரு அன்பான முறையில் பொன்னாடைகளை போர்த்தி அகம் மகிழ்ந்து உளம் குளிர்ந்து எல்லாம் வரவேற்று பேசுகிறாங்க. இது ஒன்று செய்தி வெளியே வந்துருச்சு. அப்போ உடனே வந்து வெளியே வந்தோடனே அந்த ப்ரெஸ்லாம் கேட்குறாங்க, என்னங்க பேசுனீங்க அரசியல்? அங்கே அரசியல்லாம் பேசலையே, நான் வந்தேன் கட்டடத்தை பார்க்க வந்தேன், அப்படி அவர் உள்துறை அமைச்சர் அப்பாயின்மெண்ட் கேட்டேன், கொடுத்துட்டாரு. போயிட்டு நம்ம த நம்ம தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியெல்லாம் கொடுங்க, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகையெல்லாம் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சேன். எஸ்எஸ்ஏயில் வரக்கூடிய அந்த கல்வி திட்டத்துக்கு வர வேண்டிய உதவித்தொகையெல்லாம் கொடுங்க, அதெல்லாம் நிறுத்தி வைக்காதீங்க, ரெண்டாயிரத்தி லட்சம் கோடி அவர் பாவம் ஸ்டாலின் வந்து கதறிக்கிட்டே இருக்கார்ல கொடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் இந்த இருமொழி கொள்கை தாங்க எங்களுக்கு எப்போவுமே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் அம்மாவாக இருக்கட்டும், இருமொழி கொள்கையை தாங்க அவங்க வந்து நடைமுறைப்படுத்துனாங்க. அதை தாங்க நாங்களும் சொல்கிறோம். அதனால் மும்மொழி கொள்கை இந்திய திணிப்புலாம் நீங்கள் செய்யாதீங்க, இப்படி தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் சொல்லிட்டு பேசாமல் வெளியே வந்துட்டோமே அப்படிங்கிறாரு. இந்த கேட்ட நிருபர்கள்லாம் உள்ளுக்குள்ள அப்படி சிரிப்பு அடக்க முடியாமல், ஓ அப்படித்தானே, அப்போ அரசியல் நீங்கள் பேசவே இல்லை. ஆ நாங்கள் பேசவே இல்லையே. யார் சொல்கிறது? edappadi palanisamy சொன்னாரா? சரி உண்மையை தான் சொன்னீங்க, கேட்டுக்கிட்டோன்னு இவங்க சொன்னால் இங்கே நாடு பூரா என்ன பேச்சாகி போச்சு? ஏங்க நீங்கள் உள்ளே என்ன பேசுனீங்கிறதுல அங்கே உள்ளுக்குள்ளே நாங்கள் சோர்ஸ் வச்சுருப்போம்ல, செய்தி வந்துச்சுன்னா லீக்கேஜ் ஆட் பண்ணி விட்டாங்க செய்தியை. அப்போ உத்தேசமாக ஒரு சிலர் சொல்லக்கூடிய செய்தி பரவலாக எல்லா தொலைக்காட்சிகள்லையும் வலைதளங்கள்லையும் இதுதான் பேச்சு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ இவங்க உள்ளே போகிறாங்கல்ல, இது முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனது தான், திடீர் சந்திப்புலாம் கிடையாது. இவர் வந்து நிதி உதவி கேட்க போனால் யார்கிட்ட போகணும்? நிதி மந்திரிகிட்ட போகணும். கல்வி சம்பந்தமாக பேச போனால் கல்வி மந்திரி கல்வித்துறை மந்திரிகிட்ட போகணும். இப்படி ஒவ்வொரு விஷயம் இருக்கிறப்ப இவர் போய் அமித்ஷா அவர்களை பார்த்து, உள்துறை அமைச்சரை பார்த்து சம்பந்தம் இல்லாத இலாக்காவெல்லாம் என்ன சொல்லிட்டு வந்திருக்காரு, இதெல்லாம் நம்ப முடியாது இருக்குது, அதெல்லாம் கிடையாது. இவர் போனது வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, பாஜக அப்படியே அப்படியே அப்படின்னு கூப்பிட்டோன்னே அவர் ஓடி போறாரு, ஐயா வணக்கம் வந்தேன் அப்படிங்கிறாரு. உட்காருன்ட்டு அமித்ஷா சொல்கிறாரு, நான் முதவே சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என் பேச்சை கேட்டிருந்தா எங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காரு. இப்போ எப்படி அந்த பீகாருடைய நிதிஷ்குமாரும் ஆந்திராவுடைய ரெட்டியோடைய ஆதரவோடு நாங்கள் தள்ளாடிக்கிட்டு ஆட்சி நடக்கிறோம்னா ஒன்னால தான் வந்துச்சு. நான் சொல்கிற பேச்சை கேட்டிருந்தா நாங்களும் ஸ்ட்ராங்காக இருப்போம், நீங்களும் வந்து மத்திய மந்திரி சபையில் இடம் பெற்றிருப்பீங்க, அதை என் பேச்சை கேட்க விட்டுட்டியல்ல, சரி சரி இப்போவாச்சும் வந்துட்டீங்கல்ல, இது நல்ல யோசனைன்னு சொல்லி அமித்ஷா ஃபஸ்ட்டு ஒரு கொட்டு கொட்டியிருக்காரு. ஆமாங்க ஐயா அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் கேட்ட உடனே அவர் நிறையா கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காரு அமித்ஷா. பல எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு மூணு நாலு விஷயங்களை மட்டும் ரொம்ப தயவாக சொல்லியிருக்காரு. இதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கணும் நிஜமா. என்ன சொல்லுங்கள்? ஒன்றாவது வந்து உங்கள் மாநிலத்தில் அண்ணாமலையை மாற்றுங்க. உடனே அமித்ஷா, ஆ அதெல்லாம் அந்த அந்த இதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ண, ஆ சரிங்க சரிங்க நீங்கள் மாற்ற வேணாம் வச்சுங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உடன்பாடு பேசுவோம்ல, அதில் மட்டும் தயவு செஞ்சு அவர் வந்து உட்கார வேணாங்க. அவருக்கு பதிலாக நீங்கள் ஒரு மூணு நாலு பேர் உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஆள், எச் ராஜா அண்ணன் மாதிரி, இப்போ மூதறிஞர் பேரறிஞராக எச் ராஜா அவர் சொன்னார், அதே மாதிரி எச் ராஜா அண்ணன் மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் தலைமையில் ஒரு டீம் போட்டு அனுப்புங்க, அவங்கள்ட்ட நாங்கள் பேசிக்கிறோம். இது ஒரு வேண்டுகோள். ரெண்டாவது வேண்டுகோளுங்க ஐயா, இந்த தமிழ்நாட்டில் வந்து அமைக்கிற ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமியை நான் தான் முதலமைச்சராக இருக்கணும், அதை நீங்கள் வந்து எங்களுக்கு உத்தரவு அனுமதி கொடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ கேவலம் பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிறதே ரெண்டு கட்சி பெரிய கட்சி, ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக. தான் நீங்கள் அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளர், மிகப்பெரிய கட்சி, ஆளுமையான கட்சி, ஏற்கனவே இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆட்சி அமைச்ச கட்சி, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிற கட்சி. நீங்கள் ஏங்க போயிட்டு அவர்கிட்ட கெஞ்சுறீங்க என்ன முதலமைச்சராக ஆக்குங்கன்னு சொல்லி அப்படி கேட்டிருக்காரு. ரெண்டு. மூணாவது வந்து இன்னொரு தயவான வேண்டுகோளுங்க ஐயா, நாங்கள் விளக்கியிருக்கிறோம் பாருங்கள் ஒரு சில ஆளுகளில், அவங்கள யாரையும் சேர்த்துக்கன்னு வற்புறுத்திடாதீங்க. இது மூணை சொன்னீங்கன்னா போதும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்குறோம், நீட்டுற பேப்பர்லாம் கையெழுத்து போடுறோம் அப்படின்னு அடிச்சிட்டாரு edappadi palanisamy அவர்கள். அவர் பார்த்தாரு, அதெல்லாம் சரி ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி டீம் போட்டுக்குவோம், நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் தான் முதலமைச்சர், ஆனால் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். அடுத்து வந்து நீங்கள் பிரிஞ்சால சேர்க்கக்கூடாதுங்கிறீல்ல, உங்கள் அண்ணா திமுகவில் சேர்க்க வேணாம், நாங்கள் எங்கள் கூட்டணியில் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அது எப்படிங்க புரியலையே அப்படின்னு இருக்காரு. நீங்கள் ஒரு சீட்டு திணின்னு பல்காக எங்கள்கிட்ட கொடுத்துருங்கங்க, அந்த சீட்டிலிருந்து நாங்கள் உட்பிரிவாக டிடிவி அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா ஆதரவாளர்களுக்கும் ஜி கே வாசனுக்கும் நாங்கள் கொடுத்துக்கிறோம். ஆ சரிங்க, அது நீங்கள் செஞ்சுக்குங்க. இப்படி ஒரு முடிவாயிருச்சு. இப்போ புரியுதா உங்களுக்கு? ஒரு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, பாஜக அதிமுக கூட்டணி ஓகே. அப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து பாஜக ஒரு ஒரு கணிசமான சீட்டை வாங்கிக்கிட்டு அந்த சீட்டிலிருந்து அதோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அதோடைய பாஜகவோட ஆளாவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற ஓபிஎஸ் அவர்களை போல டிடிஎஸ் அவர்கள், சசிகலா அம்மாவுடைய ஆதரவாட்கள், தமிழ்நாட்டுடைய பாஜகவுடைய குரலாகவே ஒழிச்சுக்கிட்டு இருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸோடைய அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் நாங்கள் எண்ணிக்கை சீட்டு கூட கொடுத்துங்க மகாராசனா அப்படின்ட்டாரு. முடிஞ்சு போச்சா? இப்போ இப்போ கன்ஃபார்ம். இப்போ இந்த நிலைமையில தான் இந்த அணியில தான் அண்ணன் சீமானு உள்ளே போகிறாரு. புரியுதா இப்போ உங்களுக்கு? அதிமுகவோட கூட்டணி கிடையாது அவர். அவர் நேராக டைரக்டாக பாஜக கூட்டணி.
அப்போ பாஜக கூட்டணியில் இருக்கிறப்ப இப்போ என்ன ஆகும்? ஏற்கனவே நம்ம நாலு அணி கூட்டத்தை கூட்டத்தை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்க போகிறாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அது இன்றைக்கி மாறி இருக்குங்க. இப்போ இது என்ன டேட்டு நம்ம பேசுகிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஏழில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நிலவரம் நான் சொல்கிறேன், இதுதான் நூறு சதவீதம். ஒருவேளை தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்கலாம். என்ன, நாலு அணி கிடையாது. இன்றைக்கி எலெக்ஷன் வச்சா மூணு அணி தான். அது என்ன மூணு அணி? ஒன்றாவது அணி வந்து திமுக அணி. திமுகவில் வந்து திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு மக்கள் கட்சி, கருணாசுடைய கட்சி, இப்படி எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி. ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ள பிரேமலதா அவர்களுடைய தேமுதிகவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பேட்ச் முடிஞ்சு போச்சுங்களா? இது ஃபஸ்ட்டு டீம். ரெண்டாவது டீம் தான் பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, அதோடு சேர்ந்த ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், டிடிவியுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாஜகவுடைய ஓபிஎஸ், அவர் வந்து அதிமுக தான் இப்போ இல்லையா, பாஜகவுடைய ஓபிஎஸ் அவர்கள், சசிகலாவுடைய ஆதரவாளர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அணி. இந்த இரண்டாவது அணியில் ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து மூன்றாவது அணி. அது என்ன மூன்றாவது அணி? ஏற்கனவே புதுசாக கட்சி தொடர்ந்து நான் தான் பெரிய ஆள், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் சொன்னதான் கேட்கணுன்னு ரொம்ப ஆட்டம் போட்ட தமிழக வெற்றி கழகத்தோடைய விஜய் வந்து இப்போ அம்போன்னு கழட்டி விட்டாங்க. யார்? அதிமுக கழட்டி விட்டுருச்சு. அவர் திமுகவை தான் அவர் பா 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 பாசிசம் பாயாசம்னு அவரும் கழட்டி விட்டார். சரி, இப்போ இவர் பக்கம் அந்த அதிமுக வருங்கிற ரொம்ப தெம்பில் இருந்த விஜய் அவர்களுக்கு வந்து இப்போ அதிமுக வந்து பாஜக பக்கம் போயிடுச்சுன்னா, ஆகா இப்போ நம்ம மாட்டிக்கிட்டோமே, நம்ம பக்கம் இப்போ யாருமே ஆள் இல்லையேன்னு சொல்லி தான் அவர் விஜய் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய அந்த அரசியல் ஆலோசனையில் இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணியிருக்காரு, இப்போ சமீபமாக தூது விட்டுருக்காரு சீமான்ட்ட, அண்ணன் என்ன போங்கண்ணே போயிட்டு சீமான் அண்ணனை எப்படியா கரெக்ட் பண்ணுங்க, நம்ம பக்கம் இழுங்கன்னு விட்டுருக்காரு. அவர் போனவுடனே சீமானுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சா, ஓ இப்போ தான் என்ன உங்கள் கண்ணுக்கு தெரியுதோ, ஆ முடியாது ராஜா போ வெளியே போ அப்படின்னு சொல்லி அவரை வந்து துரத்தி விட்டதா ஒரு செய்தி. துரத்தி விட்டதா அவர் பாஜக பக்கம் சிக்னல் கொடுத்துட்டாரு. இப்போ விஜய் அவர்களுக்கு எந்த கட்சியுமே இல்லைங்கிறப்ப என்னடா பண்ணுறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அவருக்கு யார் போக போகிறாங்கன்னே தெரியலை. ஆனால் ஒரே ஒரு ஆள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது யாருன்னா அதிமுக அணியில் இருந்த ஒரு எஸ்டிபிஐ சிறுபான்மை அமைப்பு அது, அவங்க ரொம்ப உறுதியாக இருந்தாங்க, அதிமுகவில் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியோட ஒரு இப்தார் விருந்தில் edappadi palanisamy அவர்கள் சொல்கிறாரு, எங்களை நம்பி வந்தவங்களும் நாங்கள் கைவிட்டுற மாட்டோம், நாங்கள் உறுதியாக இருப்போம் அப்படி இப்படிலாம் நிறையா வீர வசனங்கள் கேட்டுட்டு எஸ்டிபிஐ குளிர்ந்து போயிருந்தாங்க. கரெக்ட் கரெக்டாக தான் இருக்கிறாரு, நம்மளுக்கு பயம் இல்லைன்னு இருந்தாங்க. சொல்லிவிட்டு அங்கிட்ட அடுத்த நாள் டர்ருன்னு கிளம்பிட்டார் டெல்லிக்குங்கிறப்ப அங்கே டர்ராகி போச்சு. இப்போ எஸ்டிபிஐ என்ன பண்ணிட்டா, திடீர்னு கூட்டத்தை கூட்டி அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்து பாஜக அணியில் இருக்கிற எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லை. அவங்க என்ன மறைமுகமாக சொல்லிட்டாங்க, edappadi palanisamy அவர்கள் வந்து நீங்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டு அதை அரசியல் கூட்டணியெல்லாம் பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்து அதெல்லாம் நான் பேசலை, அதெல்லாம் ஒரு வருஷம் கண்டு சொல்கிற சொல்கிறீங்க, அது வரைக்கும் எங்களை தலாவோட பார்க்குறீங்க, ஆனால் நீங்கள் என்ன பேசுனீங்கிறதான் செய்தி வெளிவந்துருச்சுன்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் பாஜகவோட போகிறா இருந்தால் போங்க, அது உங்கள் இஷ்டம், ஆனால் நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணியில் இருக்கிற அணியில் நாங்கள் சேர மாட்டோங்கிறத இன்றைக்கி அறிவிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த எஸ்டிபிஐ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு ஒரே ஒரு கட்சி கிடச்சிருக்குங்க. இன்னும் ஒரு பக்கம் போனால் ஒரு வகையில் அது சிறுபான்மை கட்சிங்கிறதால அவர் கொஞ்சம் சந்தோஷமாக கூட வரவேற்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நாலாவது அணி நாம் தமிழர் தனியாக நிற்பங்கிறத இப்போ இல்லை, அவரும் இப்போ பாஜகவாக போயிட்டார்ல. அப்போ மும்முனை போட்டி தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் வந்தாங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கன்ஃபார்ம் ஆனதுக்கு என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இப்படித்தான் கன்ஃபார்ம் ஆனதுக்கு என்ன காரணம்னா, வேற வழி யாருக்குமே இல்லை. அப்போ பாஜக என்ன நினைக்குது, எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து காலை ஊண்டணும், நம்ம தனியாக காலை ஊண்டவே முடியலை, வலிக்கி விடுது. அப்போ அந்த வெற்றி வாய்ப்பு உள்ள ஓரளவு கட்சி அதிமுக தான், அது தனியாக நின்றாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அதிமுக பாஜக ரெண்டும் சேர்ந்தால் கொஞ்சம் பலம் கூடும். பெருசாகலாம் பாஜகவில் ஓட்டு இல்லை, நம்ம பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பதினெட்டு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட், ஆனால் இருக்கிறது உண்மையில் மூணு டு நாலு பர்சன்ட் தான் இருக்குது. அப்போ அதிமுக ஒரு இருபது பர்சன்ட், நம்ம ஒரு நாலு இருபத்தி நாலு பர்சன்ட் போனால் அவங்க நாற்பது பர்சன்ட் நிற்கிறாங்களே, என்ன பண்ணுறது? அப்போ ஒரே வழி நாம் தமிழரை பிடிச்சி கொக்கி போட்டு இழுக்கணும்னா இழுத்துட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ பாருங்கள், இப்போ இல்லை, ஒரு ஆறு மாதமாகவே என்ன பண்ணிட்டாங்க, பாஜகவுடைய கொள்கைகளை தான் அப்படியே பேசிட்டு வர்றாங்க. பெரியாரை வந்து எந்த அளவுக்கு மட்டப்படுத்தி பேசணுமோ பேசி முடிச்சிட்டார் சீமான். அது மட்டும் இல்லாமல் சங்கிகள்னால சக தோழருங்கிற ஒரு புது வியாக்கியானத்தையும் கொடுத்துட்டாரு. ஹெச் ராஜா அவர் அவர்களை வந்து முதல் பேரறிஞர் ஹெச் ராஜா அப்படின்ட்டாரு. பேரறிஞர் அண்ணான்லாம் சொல்கிறத விட்டுட்டு பேரறிஞர் ஹெச் ராஜாங்கிற அளவுக்கு சீமான் பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி சீமான் அவர்கள் அண்ணாமலை, ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், தமிழிசை சவுந்தரராஜன் மறுபடியும் மேலே போயிட்டு சொல்லிட்டாங்க, இப்போ தாங்க எங்கள் அண்ணன் சீமா வந்து எங்கள் கொள்கைக்கு வந்துட்டார் அப்படின்னு ஓப்பனாகவே அவங்க வந்து சொல்லிட்டாங்க. அப்போ சீமான் பார்க்குறாரு, அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு நம்ம என்ன சொல்கிறோம், யார் கேட்ட யார் பேச்சை கேட்டு இங்கே ப பேசிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சு போச்சு, நம்ம இங்கே போகிறதுனால தப்பு இல்லைப்பா அப்படிங்கிற முடிவு எடுத்து அவர் வந்து பாஜகவுக்கு போகிறாரு.
அப்போ பாஜக என்ன பண்ணுது, இப்போ பிளான் போடுது, அதிமுக பாஜக நாம் தமிழ் அவர்கிட்ட ஒரு எட்டு பர்சன்ட் பழைய கணக்கு, இப்போ அது எட்டு இருக்கான்னு தெரியல, ரெண்டா போச்சா எட்டா இருக்கான்னு தெரியல, அது கணக்கு அமித்ஷாவுடைய கணக்கு. அப்போ இருபது ப்ளஸ் இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்புறம் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இழுத்தோம்னா அதில் ஒரு மூணு மூணு நாலு முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு. இதர உதர கட்சி எல்லாம் சேர்த்தானா ஒன்று ரெண்டு நெருக்கி அந்த முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது வந்தால் அந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கிற dmk டஃப்பு கொடுத்துட்டு முடிஞ்சால் நம்ம ஏதாச்சும் ஒரு நாலு எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏ இருந்தால் அது எப்படி நம்ம வர முடியும், நம்மளுக்கு தான் ஐடியா இருக்கே, ஏற்கனவே பல மாநிலங்களில் பண்ணியிருக்கோம்ல, அது மாதிரி ஆட்சியை பிடிச்சிடலாமான்னு ஒரு யோசனை. இல்லை திமுகவுக்கு செம டஃப்பு கொடுத்து குறைஞ்சபட்சம் நம்ம பாஜக எம்எல்ஏக்கள் ஒரு பத்து பேரையாச்சும் உள்ளே அனுப்புறதுக்கு இதுதான்டா சரியான வாய்ப்பு, அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம சொல்கிற மாதிரிலாம் கேட்குற மாதிரி அதிமுகவை ஆட்டி படைச்சு அதை அப்புறம் இல்லாமல் ஆக்கிடுவோம். அவங்க பாலிசி அதுதான், பாஜகவுடைய பாலிசி. எந்த ஒரு கட்சியில் கூட்டணி வைக்கிறாங்களோ அப்படியே அரவணைச்சு நெஞ்சை பிடிச்சி இரிச்சு மூச்சடைய வச்சு அவங்கள சாவடிச்சுட்டு இவங்க அப்படி எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க. அந்த வேலையை தான் கூடிய சீக்கிரம் செய்ய போகிறாங்க. ஏங்க நீங்கள் அதில் சேர்றீங்கன்னு அதிமுகவுடைய பெரும்பாலான தொண்டர்கள் சொன்னாலும் ஒரு சில தலைவர்கள் வந்து இல்லைங்க நம்ம அங்கே போனால் தாங்க நம்மளுக்கு சேஃப்டி பாதுகாப்பு அப்படின்னு உறுதியாக நிற்கிறதுனால வேறு வழி இல்லாமல் உள் மனசில் விருப்பமே இல்லாமல் தான் edappadi palanisamy அவர்கள் வந்து இந்த முடிவு எடுத்தாருன்னு சொல்கிறாங்க. ஆக இப்போ என்ன ஆகுது உங்களுக்கு, கன்ஃபார்மாக அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கிறதுக்கு ரெண்டு மூணு காரணங்களை சொல்லிட்டாலே உங்களுக்கு புரியும். இதுவரைக்கும் பத்திரிகைக்கெல்லாம் பேட்டி கொடுத்து வந்த edappadi palanisamy வந்து நிருபர்கள் கேட்பாங்க, ஏங்க பாஜகவோட ஆ அதெல்லாம் கூட்டணிலாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்திலையும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் கிடையாது, எப்பவும் கிடையாதுங்க. ஸ்ட்ராங்காக அடித்தாரா இல்லையா? ஆனால் இப்போ பாருங்க, இந்த ஒரு பத்து நாளாக அவர் பேச்சு எப்படி இருக்குன்னா, எங்களுக்கு ஒரே எதிரி வந்து திமுக தாங்க, அதை வீழ்த்துறதுக்கு யாரோட நாங்கள் சேருவாங்கன்ட்டாரு. அதான் பாஜகவோட சேர மாட்டேன்னு இப்போலாம் சொல்கிறதே இல்லை. இப்போ டெல்லி போயிட்டு வந்தவரை இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொல்லிட்டாரு, கொள்கை வேற கூட்டணி வேறங்க, திமுக வீழ்த்தணும், அதுக்கு எதை வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இவர் இப்படி சொல்லி முடிச்சிட்டாரா? இவர் அங்கே சந்திச்சுட்டு வந்த உடனே அங்கிட்ட அரை மணி நேரத்தில் அமித்ஷா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, ட்வீட் போடுறாரு, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி தான் நடக்குன்ட்டார். ஒருபடி மேலே போய் டம்முன்னு போட்டார். அதிமுக ஆட்சிலாம் அவர் சொல்லலை, தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக சேர்ந்துருதுல அதோட கூட்டணி ஆட்சி தாங்க அப்படின்னு அவர் அவர் ஒரு அரை மணி நேரத்தில் ட்வீட் போட்டார். இவர் அதுக்கு மறுப்பெல்லாம் சொல்லலை. அப்போ என்ன, மௌனம் சம்மதம் ரெண்டு. மூணாவது பாருங்க, இனி சட்டசபைக்குள்ளே உள்ளே போகிறாங்க ஆளுங்க, எம்எல்ஏக்கெல்லாம் போகிறாங்க.
அப்போ வந்து திண்டுக்கல் சீனிவாசன் போகிறாரு, அவர் கூட வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு கை பல செய்திகளை பேசிட்டு போகிறாங்க. அப்போ பிரஸ்லாம் பார்க்குறாங்க, ஆ சேர்ந்துட்டாங்கப்பா சேர்ந்துட்டாங்கன்ட்டு கிட்டே போய் கேட்குறாங்க, ஆ திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணே கூட்டம் ஆயிடுச்சா? ஓ அதெல்லாம் யார் யார் சொன்னது? இல்லைண்ணே இப்போ நீங்கள் சொன்னீங்களே. ஸோ அதெல்லாம் பேசாத, அதெல்லாம் பொதுச் செயலாளர் தான் அறிவிப்பார், நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு போகிறோம் யா சட்டமன்றத்துக்குன்னு அவர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. அவரை விட்டுருங்க. நத்தம் விஸ்வநாதன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில், அதிமுக பாஜக ஒன்றிணைறது மகிழ்ச்சிங்க அப்படின்ட்டாரு, ஓப்பனாக பேசிட்டாரு. அதுக்கு மேலே ஆர்பி உதயகுமார் உங்களுக்குலாம் தெரியும், தாடியோடு இருப்பார், சாமியார் மாதிரி இருப்பார் ஆள். அவர் சொல்லியிருக்காரு, இந்தியாவுடைய இரும்பு மனிதர் யாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல். அதே மாதிரி இப்போ இந்தியாவுடைய இரும்பு மனிதர் வந்து அமித்ஷாஜி தாங்க. போட்டு உடைச்சிட்டாரு. அதாவது இந்தியாவுக்கே இரும்பு மனிதர் வந்து அமித்ஷாவா, தமிழ்நாட்டுக்கு இரும்பு மனிதர் வந்து எடப்பாடி இபிஎஸ் அவர்களா. சொன்னது யாருங்க? ஆர்பி உதயகுமார். ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி சொன்னார்ல, மோடி எங்க டாடின்ட்டு. அது மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாரு, அமித்ஷா வந்து இரும்பு மனிதன்ட்டாரு. இப்படி எல்லாரும் இப்போ வந்து பாஜகவை தூக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக மூன்று மும்முனை போட்டிங்கிறது உறுதியாயிருச்சு. திமுக திமுகவோடு இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அப்படி பெவிக்கால் போட்டு ஓட்டின மாதிரி ஒட்டியிருக்காங்க, யாரும் பிரிய போகிறதில்ல. ப்ளஸ் அந்த அணியில் வந்து தேமுதிகவும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வெற்றி வாய்ப்பு அவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர் சொன்னார்ல, இரநூத்தி முப்பத்தி நாலில் இலக்கு இரநூறுண்டார்ல, அதுதான் நடக்கும் போல இருக்குது. இரநூறு இடங்களில் அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒன்றாவது அணி. ரெண்டாவது அணி பாஜக, அதிமுக, நாம் தமிழர், இப்படி ஒரு அணி. மூணாவதாக விஜய் அவர்கள் முழிச்சுக்கிட்டு இருக்காரு, நம்ம கூட யாராச்சும் வரட்டுன்னு. ஒருவேளை இந்த எஸ்டிபி அவங்க கூட சேரலாம், இன்னும் யாராவது ஒருத்த ஒருத்த சின்ன சின்ன கட்சிகள் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஏழில் பேசிக்கிட்டு இருக்கிற நிலவரம். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம். நாளைக்கு இதை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நாளைக்கு எலெக்ஷன் அறிவித்தா இதுதான் கூட்டணி, இதுதான் ரிசல்ட்டுங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தினுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் இடைச்செருகல் இல்லாமல் உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை அப்படியே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்ம இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். இது போன்ற என்றும் உங்களுக்கு இணைந்திருக்கக்கூடிய விருப்பத்தை தெரிவிக்கிற உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.